இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, இஸ்ரேலை பற்றி. இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ராஃபா பகுதியில் வந்து விமானம் மூலியமாக தாக்குதல் நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காசாவில் முக்கியமான இடத்துல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இஸ்ரேல் தரப்புல வந்து சொல்கிறது என்னன்னா, ஹமாஸோட ஒரு முக்கியமான பகுதியை தான் நாங்கள் தாக்குதல் நடத்திருக்கோம். என்னன்னா, அங்கேருந்து தான் எங்களை வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸ்னைப்பர் மூலியமாகவும் மற்றும் ஆர்பிஜி மூலியமாகவும் எங்களை வந்து எங்கள் இஸ்ரேலிய படைகளை தாக்குதல் நடத்தியதனால அந்த கட்டடத்தை நாங்கள் முழுமையாக தாக்குதல் விமானம் மூலியம் குண்டு வெடித்து அழித்ததாக இஸ்ரேலிய படை தெரிவித்துள்ளது. அடுத்து பார்க்குறது இந்தியாவை பற்றி. இந்தியா என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அம் ரஷ்யாவிடமிருந்து ஆயில் இறக்குமதி செய்கிறத படிப்படியாக குறைப்பாங்கன்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி பத்திரிகை செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். அதுக்கு இந்தியா அதற்கு மாற்றாக அதிகப்படுத்தியிருக்கு. இந்த மாதத்தில் இறக்குமதியை எவ்வளோனா ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல் அளவுக்கு இறக்குமதி செஞ்சிருக்கு இந்தியா வந்து ரஷ்யாவிடமிருந்து ஆயில். இதை மட்டும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கேட்டார்னா நெஞ்சு வலி வந்துடும் அவருக்கு. அது மட்டும் மனுஷனுக்கு தார தாரையாக கண்ணீர் வந்துருன்னே சொல்லலாம். என்ன செய்ய போகிறான்னு தெரியல அமெரிக்க அதிபர். அடுத்து பார்க்குறது சீனாவை பற்றி. சீனா இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு ஆளில்லா ட்ரோனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அமெரிக்காவோட பி டுவெண்ட்டி ஒன் விமானத்தை விட இந்த ஆளில்லா சீனாவின் விமானம் வந்து பெரிது மற்றும் நீண்ட தூரம் பறக்கக்கூடியதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலான Rs Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அனுப்புகிற எந்த ஒரு வீடியோவும் உங்களை ரீச் ஆகும்.